அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற அற்புதமான ஜோதிட தகவல் என்னவென்று சொன்னால், லக்ஷ்மணன் என்ற நேயர் செங்கல்பட்டிலிருந்து தன்னுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி அவர் ஜாதக சம்பந்தமான சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அவர் கேள்விக்கு என்ன பதில், என்ன பரிகாரம் என்று பார்ப்போம். ஐயா, என்னுடைய பெயர் லக்ஷ்மணன். நான் 26 ஜூலை 1991 பிறந்துள்ளேன். மாலை 5:30க்கு பிறந்தேன். எனக்கு திருமணமாகி 5 ஆண்டுகள் ஆகிறது. இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை. ஏன் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை? எப்பொழுது எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? அதற்கு என்ன பரிகாரம் என்று கேட்டுள்ளார். லக்ஷ்மணன், நீங்கள் 26 ஜூலை 1991 பிறந்துள்ளீர்கள். மாலை 5:30க்கு பிறந்துள்ளீர்கள். உங்கள் ஜாதகப்படி வயது 34 வயது முடிந்திருக்கிறது, 35 பிறந்திருக்கிறது. தனுசு லக்கணத்தில் பிறந்துள்ளீர்கள். உத்திராட நட்சத்திரம் 3ஆம் பாதம், மகர ராசியில் பிறந்துள்ளீர்கள். உங்கள் ஜாதகத்தில் இப்பொழுது நடக்கிற திசை ராகு மகாதசை நடந்து கொண்டிருக்கிறது. ராகு மகாதசையில் சந்திர புத்தி என்ற பீரியடு நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 7.5 ஆண்டு சனி என்பது முடிந்துவிட்டது. உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம் என்று சொல்வார்கள். அந்த புத்திரஸ்தானாதிபதி செவ்வாய் 6-11 கூடிய சுக்கிரனோடு சேர்ந்திருப்பதால் திருமணம் காலதாமதமாகி கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்தமட்டில் 5ஆம் வீட்டுக்கும் 6ஆம் வீட்டுக்கும் சம்பந்தம் இருப்பதால் மருத்துவ ரீதியாக குழந்தை கிடைக்கும் என்பதுதான் உண்மை. எனவே நீங்கள் நல்ல ஒரு மருத்துவரை அணுகுவது நல்லது. 6ஆம் வீட்டுக்கும் 6ஆம் வீட்டு அதிபதியாகிய சுக்கிரன் 5ஆம் வீட்டு அதிபதியாகிய செவ்வாயோடு சேர்ந்திருப்பதால் குழந்தை பாக்கியம் காலதாமதமாகிறது. என்னை பொறுத்தமட்டில் இயற்கை முறையில் குழந்தை பாக்கியம் கிடைப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். செயற்கை முறை IVF போன்ற முறைகளை நீங்கள் நாடி செல்வது நல்லது. அப்படி நாடி சென்றால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதேபோல் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் 7வது பார்வையாக சூரிய பகவானை பார்ப்பதால் பித்ரு தோஷம் என்ற தோஷம் உங்களுக்கு உள்ளது. உங்கள் தந்தையார் ஓர் அமாவாசை அன்று ராமேஸ்வரம் சென்று 3 தலைமுறை இறந்தவர்களுடைய பெயர்களை தெரிந்து கொண்டு திலகோமம் என்ற பித்ருதோஷ பரிகார பூஜையை செய்துவிட்டு வர சொல்லுங்கள்.
அதுவும் ஒரு தடையாக உள்ளது. அந்த பித்ரு தோஷத்தை நீங்கள் சரி பண்ணிவிட்டாலும் விரைவாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் என்று சொல்வார்கள். அங்கே அந்த பாக்கியஸ்தானாதிபதியாகிய சூரியன் 8ஆம் இடத்தில் மறைந்திருப்பதாலும் உங்களுக்கு புத்திர பாக்கியம் காலதாமதமாகிக் கொண்டே போகிறது. எனவே தினமும் சூரிய நமஸ்காரம் செய்து கொண்டு வாருங்கள். அதேபோல் கண்டிப்பாக நீங்கள் நல்ல மருத்துவரை அணுக வேண்டும். செயற்கை முறையில் கருத்தரித்தல் செய்யக்கூடிய நல்ல மருத்துவமனையை அணுகி நீங்களும் உங்கள் மனைவியும் சென்று செயற்கை கருத்தரிப்பை முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏனெனில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பாக்கியஸ்தானாதிபதி சூரியன் மறைந்து விட்டார் 8ஆம் இடத்தில். புத்திர காரகனாகிய குரு பகவான் 8ஆம் இடத்தில் உள்ளார். பித்ரு தோஷம் உள்ளது. 5ஆம் வீட்டு அதிபதியாகிய செவ்வாய் 6ஆம் வீட்டு அதிபதியாகிய சுக்கிரனோடு சேர்ந்துள்ளார். இந்த நிலைகள் எல்லாம் செயற்கை முறை கருத்தரித்தல் மூலமாக குழந்தை கிடைக்கும் என்பதை ஊர்ஜிதப்படுத்துகிறது. எனவே கண்டிப்பாக நான் சொன்ன பரிகாரங்களையும் செய்துவிட்டு செயற்கை முறை கருத்தரித்தலை முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.